நண்பர்களே, கேட்டிங்கன்னா இப்போ இந்த பனம்பழம் நிறைய பேர் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. அது எப்படி சாப்பிடலாம், எப்படி எதெல்லாம் சாப்பிடலாம்னு தெரியாது நிறைய பேருக்கு. இந்த இருக்கா, இது வந்து ஒரு நல்ல விளைஞ்ச பனம்பழம். பார்த்தீங்கன்னா கிழிச்சாலே தெரியும், சோப்பு கலரில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் செவ்வாழை கலரில் இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமுங்கக்கூடாத அமுங்காததை பழத்தை பார்த்து எடுத்து நல்லா வீட்டில் போய் கொண்டு போய் இந்த தோலை சீவிட்டு, அப்படிலாம் தோல் சீவாமல் சதையை மட்டும் எடுத்துட்டு அந்த சதையை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சட்டியில் போட்டு கொஞ்சம் சீனி போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டு நல்லாயிருக்கும். அப்படி வச்சு சாப்பிட வேண்டியது தான். அது வந்து நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா பனைமரத்தை சுட்டு சாப்பிடுவோம். நல்லா பழுத்தது, நல்லா அமுங்கக்கூடிய பழத்தை பார்த்து ஒரு கல்லில் அப்படி இல்லைன்னா இதெல்லாம் வச்சு நல்லா நெருப்பு வச்சு சுட்டு சாப்பிடுவோம். அதில் வந்து அந்த வாடை வரும். அந்த வாடைக்கு தான் பனம்பழமே சாப்பிடறதுக்கு ஒரு டேஸ்ட்டு. இது வந்து தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இதில் நிறையா உளுந்து கிடக்குது. நான் ஒன்றே ஒன்று பையில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் போய் இப்போ நறுக்கி சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டை சொல்கிறேன். இது வந்து நம்ம கிராம சைடில் மட்டும்தான் இதே மாதிரிலாம் பார்த்துருக்க முடியும். நிறைய பேர் பார்த்து தெரியவே தெரியாது என்னதுன்னு. அதனால் இது வந்து ஒரு அருமையான பழம். அப்படி ஒரு டேஸ்ட்டு. இதில் வந்து நிறைய சத்தும் இருக்குது. இல்லை சத்து இல்லாமலாம் அந்த காலத்தில் ஒன்றுமே இல்லை. இன்னொரு அருமையான பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.